கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, விசாரிக்க உனக்கு ஒருவர் உண்டு. இன்னைக்கு எல்லாருடைய இருதயமும் என்னை யாராவது ஒரு வார்த்தை சொல்லி விசாரிச்சிட மாட்டாங்களா, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டு விட மாட்டார்களா, சோர்ந்து போகாத, கர்த்தர் உனக்கு எல்லா காரியத்திலும் உதவி செய்வா, ஆறுதலான வார்த்தைகளை சொல்ல மாட்டார்களா அப்படின்னு எல்லாருடைய இருதயமும் ஏங்குகிறது. இன்னைக்கு தேவன் அவருடைய ஜனத்திற்கு ஆறுதலை கர்த்தர் கொடுப்பா. இன்னைக்கு ஒரு தெய்வீக ஆறுதல் உங்க ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கொடுக்கிறார். என்ன ஆறுதல் தெரியுமா? என்னை விசாரிக்க ஒருவர் இருக்கிறார். இன்னைக்கு மனுஷங்க என்னை விசாரிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஏமாந்து போவீங்க. ஒன்று பேதுருவின் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. அவர் உங்களை விசாரிக்கிற தேவன். உங்கள் கவலைகள் எல்லாம் கர்த்தர் மேல் வச்சிருங்க, கலங்காதீங்க. உங்களை விசாரிக்க ஒருவர் உண்டு. பாருங்க, ஒன்று சாமுவேல் முதல் அதிகாரம் ஏழுலேருந்து ஒன்பது வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, அன்னாளுடைய சகோதரி அன்னாளை மனமட மடிவாக்குவாள், மன வேதனை அடைய பண்ணுவாள். அப்பொழுது அன்னாள் வேதனையோடு கண்ணீரோடு சாப்பிடாம அழுது கொண்டே இருப்பான். எல்கானா விசாரிப்பான் பாருங்க, ஏன் அழுகிறார், ஏன் சாப்பிடாம இருக்கிற? பத்து குமாரர்களை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகம் அல்லவா? ஆனா அன்னால எல்கானா விசாரிக்கிறதை காட்டிலும் கர்த்தர் அவளை விசாரிக்கிறவர் மாத்திரம் அல்ல, அவருடைய கவலைகளை மாற்றுகிற தேவன். மனுஷன் விசாரிச்சுட்டு போயிடுவான். எங்கள் ஊர்லலாம் ஒரு மரண வீடு வந்துச்சுன்னா எங்கே போகிறோமோ போகலையோ அங்கே போய் அவங்கள விசாரிக்கணும். எப்படி இறந்தாங்க, என்ன செய்துச்சு, நல்லா தானே இருந்தாங்க, ஏன் திடீர்னு இப்படி ஆச்சு, விசாரிக்கணும். இது ஒரு பண்பு, இது ஒரு மரபு பிரியமானவர்களே. ஆனால் எப்பெல்லாம் நீங்கள் வேதனையோடு கூட இருப்பீங்களோ அப்பெல்லாம் இயேசு உங்கள் அருகிலே வருவார், உங்களை விசாரிப்பார். அழாதே, கலங்காதே, சோர்ந்து போகாதே, நான் இருக்கிறேன். விசாரிக்கிறவர் மாத்திரமல்ல, ஆறுதல் படுத்துகிறவரும் அவர். இன்னைக்கு மனசளவில் நீங்கள் யாராட்டும் சோர்ந்து போயிருப்பீங்கன்னா உங்களை விசாரிக்க ஒருவர் உண்டு, உங்களுக்காக ஒருவர் உண்டு, உங்களை நேசிக்க ஒருவர் உண்டு, உங்களுக்கு உதவி செய்ய ஒருவர் உண்டு, உங்களை தூக்கிவிட ஒருவர் உண்டு. நீங்கள் ஏன் கவலைப்படணும்? எத்தை குறித்து கவலைப்படாதீங்க. கர்த்தர் எல்லா காரியங்களையும் பார்த்து கொள்வார். இன்னைக்கு உங்கள் இருதயத்தில் இருக்கிற எல்லா வேதனைகளையும் கர்த்தர் விசாரித்தால் எல்லாம் மாறிவிடும். ஒரே ஒரு சின்ன காரியத்தை சொல்லட்டா, உங்கள் பாரம் உங்கள் கவலை எல்லாவற்றையும் ஆண்டவருடைய பாதத்தில் வச்சுருங்க. அதுதான் வேதம் சொல்லுது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் என் மேல் வைத்துருங்க. உங்கள் கவலை உங்கள் பாரம் எல்லாம் கர்த்தர் மேல் வச்சுருங்க. ஆண்டவர் உங்களை ஆதரிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நீர் இவர்களை விசாரித்து இவர்களை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை விசாரிக்கிறவர். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.